முதல் கேள்வி, களப்பிரர் காலத்தில் செல்வாக்கு பெற்று விளங்கிய சமயம் எது? ஆன்சர் பி சமணம். ரெண்டாவது கேள்வி, களப்பிரர்களை விரட்டிய பாண்டிய அரசன் யார்? Answer C Kadungon. மூன்றாவது கேள்வி, வான் சாங்கின் பயண நூல் எது? ஆன்சர் சி சியூகி. நான்காவது கேள்வி, வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்படும் அரசன் யார்? ஆன்சர் பி முதலாம் நரசிம்மவர்மன். ஐந்தாவது கேள்வி, சித்தன்னவாசல் ஓவியங்கள் யாருடைய காலத்தை சேர்ந்தவை? ஆன்சர் டி முதலாம் மகேந்திரவர்மன். ஆறாவது கேள்வி, முதலாம் நரசிம்மவர்மன் இரண்டாம் புலிகேசியை போரில் தோற்கடித்த இடம் எது? ஆன்சர் ஏ மணிமங்கலம். ஏழாவது கேள்வி, தண்டின் எழுதிய நூலின் பெயர் என்ன? ஆன்சர் பி அவனி சுத்தல கதை. எட்டாவது கேள்வி, மாமல்லன் என்று சிறப்பு பெயர் பெற்ற அரசன் யார்? ஆன்சர் ஏ முதலாம் நரசிம்மவர்மன். ஒன்பதாவது கேள்வி, பல்லவ நீதித்துறையின் உச்ச நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Answer C Dharmasena. பத்தாவது கேள்வி, பல்லவர் காலத்தில் அயல்நாட்டு வணிகர்களை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் ஏ நானா தேசிகன். 11வது கேள்வி, 12 ஆழ்வார்களில் இருந்த ஒரே பெண் ஆழ்வார் யார்? Answer B Andal. 12வது கேள்வி, பல்லவர் கால கட்டிடக்கலையின் மணிமகுடம் என்று போற்றப்படுவது எது? ஆன்சர் ஏ காஞ்சி கைலாசநாதர் கோயில். 13வது கேள்வி, குடவரை கோயில்களை அமைத்த பல்லவ அரசன் யார்? ஆன்சர் ஏ முதலாம் மகேந்திரவர்மன். 14வது கேள்வி, மாமல்லபுரத்தை ஒரு கலை நகரமாக உருவாக்கிய அரசன் யார்? ஆன்சர் டி முதலாம் நரசிம்மவர்மன். 15வது கேள்வி, காஞ்சி கைலாசநாதர் ஆலயத்தை எழுப்பியவர் யார்? Answer A Rajasimhan. இப்போ நம்ம வந்து 15 கேள்விக்கு வந்து பதில் சொல்லியிருக்கோம். 15க்கு எத்தனை மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்றத மதிப்பெண் காட்டு அப்படின்றத கிளிக் பண்ணால் நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம 15க்கு 15உம் சரியாக தான் சொல்லியிருக்கோம். ஒருவேளை தவறான விடைகள் சொல்லியிருந்தால் மதிப்பெண் காட்டு அப்படின்றத கிளிக் பண்ணும்போது, இப்போ உதாரணத்துக்கு நான் பண்ணி காட்டுறேன்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம தவறான விடையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் மதிப்பெண் காட்டு அப்படின்றத கிளிக் பண்ணால் நமக்கு வந்து எத்தனாவது கேள்வி தவறாக சொல்லியிருக்கோம் அப்படின்றது இங்கே தெரிஞ்சிடும். அந்த கேள்வியில் ஆன்சருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரிவீல் ஆன்சர் அப்படின்றத கிளிக் பண்ணால் அந்த கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கீழேயே காட்டி கொடுத்துரும். இது மூலிமா இந்த பக்கத்துலேயே நீங்கள் படிச்சுக்கிட்டு உங்களுடைய சுய மதிப்பீடையும் திறனையும் வளர்த்துக்கிறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த பக்கத்தோட லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லேயும் பயோலையும் கொடுக்குறேன். மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள். TNPSC group எக்ஸாமுக்கெல்லாம் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப நன்றி.